வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற லிங்கம் வந்து இறைவனுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது, இறைவனுக்கு சமமாக இருக்கிறது ஒரு ஒரு லிங்கத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இறைவனுக்கு சமமாக இருக்கிறவர் யாருன்னா இந்த இவர் தான். யாருன்னா முனிவர் அகசியாமா முனி, இறைவனுக்கு சமமானவர் அகசியாமா முனி. இது எங்கே இருக்குன்னா காசியில் இருக்குது. அகஸ்தியர் காசியில் லோகாமுத்திரையோட, லோகாமுத்திரை அம்மையோட, அதாவது நதிக்கு சொந்தக்காரி யாருன்னா எல்லா நதிக்கும் சொந்த சொந்த அதாவது எல்லா தாய்க்கும் சொந்தம் யாருன்னா அகத்திய மாமுனி தான். அகத்திய மாமுனிக்கு ஆயிரத்தெட்டு பேர் இருக்குது. அதேமாதிரி லோகாமுத்திரை, காவேரி, தாமிரபரணி இப்படின்னு உருவாக்கப்பட்ட நதிகள் நிறைய இருக்குது. பொன்னி இந்த மாதிரி. இது தனி அகஸ்தியருக்கு தனி கோயிலாக இருக்கிறது காசியில். காசியில் எங்கே இருக்குன்னா நாட்டுக்கோட்டை செட்டியார் மடம் பின்னாடி இருக்குது. நாட்டுக்கோட்டை செட்டியார் மடத்துக்கு பின்னால் இருக்குது அகஸ்தியருக்கு தனி கோயிலாக, அகஸ்தியருக்கு தனி கோயிலாக அமர்ந்திருக்கிறது. எல்லோரும் வந்தீங்கன்னா, காசி பக்கம் வந்தீங்கன்னா அகத்தியரை வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் மடத்துலேருந்து பின்னாடி பேக் சைடு அகத்தியர் கோயில்னு கேட்டால் சொல்லுவாங்க. இங்கே பார்க்க வேண்டிய ஒரு இடம் உண்மை. பாருங்க, அகஸ்தியர் லோகாமுத்திரையோட இருக்கிறாங்க. அகஸ்தியருக்கு எவ்வளோ லிங்கம் இருக்குது பாருங்க. அகஸ்தியர் எவ்வளோ லிங்கம், எவ்வளோ இது, எல்லா வடிவத்திலையும் நவகிரக அகஸ்தியரும் இருக்கிறாங்க. நவகிரக அகஸ்தியர்னா நவகிரகங்களையும் அகஸ்தியர் இருக்கிறாங்க. இதுதான் அந்த வழி.